ஹாய், ஹலோ, வணக்கம் Tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமலும் சர்ச்சையும். ஸோ அதை பத்தி தான் விரிவா பேச போறோம். 2025 thuglife audio லான்ச்ல கமல் வந்து ஒரு வாக்கியம் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி தமிழ்ல இருந்து தான் வந்து கன்னடா வந்தது, நீங்களும் நானும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது வந்து கர்நாடகால மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆயிட்டு அந்த படமே இப்போ தடை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ரீசெண்டா வந்து பட ரிலீஸ்க்காக இவர் வந்து கோர்ட் போனாங்க. ஆனா கோர்ட்லயுமே வந்து என்ன சொல்லிட்டாங்க, நீங்க வந்து கர்நாடகா மக்கள் சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணிருக்கீங்க, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னா. ஆனா kamalhaasan அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கவே இல்லை, நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இது போன்ற பிரச்சனைகளை நான் ஏற்கனவே சந்திச்சிருக்கேன், இன்னும் நான் முன்னேறி போயிட்டு தான் இருப்பேன்னு. ஸோ தற்காலிகமாக thuglife வந்து கர்நாடகால இப்போ ரிலீஸ் ஆகாது, ஆனா மற்ற மொழி எல்லாத்துலயுமே ரிலீஸ் ஆக போகுது இந்த படம். இதான் இதோட கான்ட்ரவர்சி. ஆனா இது வந்து இவருக்கு முதல் கான்ட்ரவர்சி கிடையாது. ஏற்கனவே பல மூவிஸ்க்கு நிறைய கான்ட்ரவர்சி வந்து கலப்பிருக்காங்க, எஸ்பெஷலி இந்த கட்சிக்காரங்க. அதெல்லாம் தான் என்னன்றதை விரிவா பார்க்க போறோம். 2004ல பாத்தீங்க அப்படின்னா விருமாண்டி திரைப்படம் வந்தது. இந்த படத்தை எழுதி இயக்குனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா kamalhaasan அவர்கள் தான். இந்த படத்துல டைட்டிலுக்கே வந்து சர்ச்சைகள் வந்துச்சு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். முதல்ல இந்த படத்தோட பேர் வந்து சண்டியர்னு வச்சாங்க. சண்டியர்னா என்ன அப்படின்னா ஒரு கூண்டாகிரி, ரவுடி, அடாவடித்தனமா நடந்துக்கிற ஒருத்தர் அப்படின்ற மாதிரி அதை குறிக்குது. அதுக்கான அர்த்தம் இதுதான். ஆனா அதனால என்ன சொல்றாங்க, ஒரு ஹீரோ எப்படி வந்து ஒரு வயலன்ஸ் ஆதரிக்கலாம், ஸோ இவங்க என்ன வயலண்டா இருக்கணும்னு சொல்றாங்களா அப்படின்ற மாதிரி. எஸ்பெஷலி அந்த விருமாண்டி போஸ்டர்ல இவர் வந்து ஒரு ஆயுதத்தை வந்து கையில வச்சிருப்பாரு, பாத்தீங்களா என்னத்தை வந்து காமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்து கலப்புனாங்க. அந்த பேர் தான் இருக்கும்னு சொல்லிட்டு அப்போ இருக்கிற சிஎம் ஜெயலலிதா அவர்களை kamalhaasan போய் சந்திச்சிருக்காங்க. ஆனா அவங்களுமே பேர் மாத்துங்க அப்படின்னு சொன்னதுனால விருமாண்டின்னு வச்சுட்டாங்க.
2008ல பாத்தீங்கன்னா தசாவதார திரைப்படம் வெளிவந்தது. இதுல kamalhaasan அவர்கள் 10 வேடத்துல நடிச்சிருப்பாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த படத்தோட ஓப்பனிங்ல 12ஆம் நூற்றாண்டை காமிச்சிருப்பாங்க. அதுல சைவர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் நடக்கிற பிரச்சனைகளை எடுத்து காமிச்சிருப்பாங்க. இதை வந்து மிகப்பெரிய ப்ரொட்டஸ்டுக்கும் டிபேட்ஸ்க்கும் வந்து உள்ளாகுச்சு. ஏன் அப்படின்னா வரலாறு மிக்க மத நிகழ்வுகளை தப்பா சித்தரிச்சு காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி. என்னதான் இது குறுகிய காலகட்டத்துக்கு மட்டுமே இருந்தாலும் இது மத சம்பந்தமான குல சம்பந்தமான விவாதங்களை வந்து கிளப்பி விட்டுட்டு தான் போச்சுன்னு சொல்லணும். அதுக்கப்புறமா 2010ல kamalhaasan Trisha நடிச்ச மன்மத அம்பு படம் வெளிவந்துச்சு. இந்த படத்துல ஒரு பாடல் இருக்கு, கண்ணோடு கலந்தால் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாடல் வந்து ஹிந்து மக்கள் கட்சி அவங்க வந்து எதிர்த்தாங்க, இந்த பாடல் இருக்கக்கூடாது, ஏன்னா ஹிந்து மக்களோட சென்டிமெண்ட்ஸை பாதிக்கிற மாதிரி இருக்கு இந்த பாடலோட வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அவங்க போட்ட ப்ரெஷர்னாலே இந்த பாட்டை வந்து ஃபைனல் கட்ல இருந்து எடுக்கவும் செஞ்சுட்டாங்க.
இதே ஹிந்து மக்கள் கட்சி தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, 2013ல கமல் நடிச்ச விஸ்வரூபம் படம் வெளிவந்தப்போ அதோட டைட்டிலுக்கு சம்பந்தமா ஒரு பிரச்சனையை வந்து கலப்புனாங்க. என்ன அப்படின்னா, விஸ்வரூபம் அப்படிங்கிறது வந்து ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு, தமிழ் படத்துக்கு எப்படி நீங்க சான்ஸ்கிரிட் டைட்டில் வந்து வைக்கலாம், கமல் வந்து தமிழ் தானே, அப்போ தமிழரா இருந்துட்டு எப்படி வந்து சான்ஸ்கிரிட் டைட்டில் வைக்கலாம், அவர் வந்து அவரோட தாய்மொழிக்கே வந்து துரோகம் பண்றாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பேசினாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு பிரச்சனையும் நடந்தது விஸ்வரூபம்க்கு. என்ன அப்படின்னா, ரிலீஸ்க்கு கொஞ்ச நேரம் முன்னாடி Kamal Haasan அவர்கள் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த படம் வந்து டிடிஹெச்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. இதை கேட்ட தேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் வந்து சும்மா இருப்பாங்களா? அது எப்படிங்க டிடிஹெச்ல ரிலீஸ் பண்ணலாம், அப்புறம் டிடிஹெச்லயே எல்லாரும் பாத்துருவாங்க, தேட்டருக்கு யாரும் வர மாட்டாங்க, எங்களுக்கு வந்து நஷ்டம் நடக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த தேட்டர் கவுன்சில்ல வந்து ஒரு சமரசம் பேசி படம் வெளிவந்த 1 வீக் கழிச்சு டிடிஹெச்ல விடலாம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளிவந்திருக்கும். இந்த டிடிஹெச்ல ஒரு வாரம் கழிச்சு வரணும் அப்படிங்கறது எப்படி நடந்தது அப்படின்னா, தமிழ்நாடு தேட்டர் ஆர்கனைசேஷன் வந்து பயங்கரமா வந்து ப்ரொடெஸ்ட் எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த அக்ரிமெண்ட்டுக்கு 2 பேருமே வந்து செட்டில் ஆனாங்க. மூணாவது விஸ்வரூபம்க்கு என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா, இஸ்லாமியர்களை காட்டின விதம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ கமல் வந்து ஒரு முஸ்லிம் மாதிரி போர்ட்ரே பண்ணாரு. அது ஒன் சச் ஸ்டோரி தான். இதை பார்த்து சில பேர் வந்து எப்படின்னா, எங்களை எப்படி இப்படி காட்டலாம், இதனால முஸ்லிம் சென்டிமெண்ட்ஸே வந்து ஹார்ம் ஆகுது, எங்களோட சென்டிமெண்ட்ஸ் பயங்கரமா பாதிக்குது அப்படின்னு சின்ன சின்ன முஸ்லிம் குரூப்ஸ் வந்து பயங்கரமா இதை வந்து கிளப்பி விட்டாங்க. அண்ட் அது மிகப்பெரிய விவாதமாவே ஆச்சு. அண்ட் அது வந்து எங்க மத ரீதியா குல ரீதியா மாறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயந்தாங்க. என்னதான் வந்து Central Bureau of Film Certification இவங்களுக்கு சர்டிஃபை கொடுத்தாலுமே, ஆனா அந்த ஊர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எல்லாருமே இந்த படத்தை ரிலீஸே பண்ணக்கூடாது, ஏன்னா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் நிறையவே வரும், அதுக்கப்புறம் எங்களால வந்து பப்ளிக்கோட அவுட்ரேஜை சமாளிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா காம்ப்ரமைஸ் பேசலாம், செட்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்க அப்படின்னா, கண்டிப்பா நீங்க அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு Kamal Haasan ஏ வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து freedom of speech and expression இருக்கு, எனக்கு வந்து இந்த கிரியேட்டிவ் ஃப்ரீடம் கண்டிப்பா வந்து வேணும், இல்லைன்னா நான் தமிழ்நாட்டை விட்டே போயிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு கடைசியா விஸ்வரூபம் படத்துல இருந்து 5 சீன்ஸை வந்து மியூட் பண்ணிருப்பாங்க. அடுத்ததா Kamal Haasan அவர்களுடைய மருதநாயகம் படம். இந்த படம் வெளி வராமலே போச்சு. ஆனா இந்த படம் ஆரம்பிக்கும் போது கூட மருதநாயகம் பிள்ளை அவரோட வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரெஞ்சு அண்ட் பிரிட்டிஷ் கொலோனல் குரூப்ஸோட சேர்ந்து ஒரு ஃபாரின் படம். பட் அப்போ ஏதோ அந்த நியூக்ளியர் வெப்பன்லாம் வந்து தயாரிக்கும் போது இந்தியா வந்து அந்த பிரான்ஸ் அண்ட் பிரிட்டிஷ்க்கு அகெயின்ஸ்டா வந்து போயிட்டாங்க அப்படின்றதுனால அந்த 2 ப்ரொடக்ஷன் ஹவுஸ்மே வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க, நாங்க இந்த படத்தை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே வந்து என்ன இந்த மாதிரி வந்து கேஸ்ட் பேஸ்ட் விஷயங்கள்லாம் வந்து எப்படி நீங்க காட்டுறீங்க அந்த பிள்ளை அப்படின்றதுனால சில மைனாரிட்டி ப்ரொடெஸ்ட் எல்லாமே வந்து நடந்தது. அண்ட் கண்ட்ரி பேக்லாஷுமே இந்த படம் வந்து ஃபேஸ் பண்ணுச்சான்.
அது மட்டும் இல்லாம Kamal Haasan ஓட தேவர் மகன் படம் இருக்குல்ல, எப்படி குலம் சார்ந்து நீங்க இதை வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து போச்சுன்னு சொல்றாங்க. பட் அது வந்து ஆத்தென்டிக்கா இல்லையா அப்படின்றது தெரியல. ஸோ இதுதான் வந்து டாப் 5 கமலும் சர்ச்சைகளும்கான நியூஸ். நான் ஏதாவது படத்தை மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி news updates and hot cinema டாபிக்ஸ்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம Tamilvoxcinemaவையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.